Hello friends, இன்னைக்கு நம்ம VV BOUTIQUEல பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான இந்த ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லெனின்ல வரும் இல்லையா, லெனின் சில்கில் அந்த மாதிரி டைப் உள்ளது, ஹேண்ட்லூம் சில்க், லெனின் சில்க் இந்த மாதிரி டைப் உள்ள சாரீஸோட கலெக்ஷன். நல்ல ஒரு பிராண்டோட கலெக்ஷன். இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். இந்த சாரிக்கு சில சாரீஸ்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டசல்ஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன். ஜஸ்ட் 650 மட்டும்தான். இப்போ இந்த ஆடிக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா 3 சாரீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 1800 ருபீஸ்க்கு நம்ம இதை கொடுக்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன் வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய இந்த சாரீஸ்லாம் ஜஸ்ட் 650. சரிங்களா? இதே 3 சாரீஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு 1800ல வந்துடும். ஓகேங்களா? சூப்பர் சூப்பரான சாரீஸ். அழகான பீச்சில் செமையாக இருக்குது பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒரு பர்டிகுலர் கலரே நீங்கள் எல்லாருமே திரும்ப கேட்குறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில் நமக்கு சூப்பரான பிளவுஸ் இருக்கும். பிராண்டோட நேம் செக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீஸே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லூம் சில்க், பியூர் ஹேண்ட்லூம் சில்க்னு வந்திருக்கும். ரொம்ப அருமையான கேட்லாக் இது, மிஸ் பண்ணாதீங்க. லைட் வெயிட்டான சாரீஸ். சிலர் நினைப்பீங்க இப்போ வந்து நம்மளுக்கு இந்த டிஜிட்டல் பிரிண்ட்ல லெனின் சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக் வரும், அந்த மாதிரி இல்லாமல் நல்லா லைட் வெயிட்டாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி இருக்கக்கூடிய சாரீஸ் இது. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த சாரியில வரக்கூடிய பிளவுஸ்மே நல்ல ஒரு டீசன்ட் லுக்ல செமையாக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் 650 மட்டும்தான். இதில் நீங்கள் 3 சாரீஸ் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 1800க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாதீங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃப்ளவர் டிசைனோட வந்திருக்கு பாருங்க. வாவ். இப்போ டீச்சர்ஸ் யாராவது இருக்கீங்க, ஒர்க்கிங் உமன்ஸ் யாராவது இருக்கீங்க, அப்படி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எடுக்கிறீங்க, ஒரு 6 சாரீஸாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு இன்னும் வந்து ப்ரைஸ் வந்து கம்மியாகும். சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ 1800 அப்படின்னா நீங்கள் 6 சாரீஸ் எடுக்கும்போது இன்னும் ஒரு 200 ருபீஸ் வந்து அந்த ரேட்லேருந்து உங்களுக்கு லெஸ் ஆகும். சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸ். சூப்பரான கலெக்ஷன்ஸ். 6 சாரி உங்களுக்கு 3600 ரூபா வரும். ஆஃபர் ப்ரைஸ்லேயே உங்களுக்கு 3600 ரூபா வரும். அதுவே உங்களுக்கு 3400ல கொடுத்துடலாம். சரிங்களா? ஆல்ரெடி ஒரு 150 லெஸ் ஆகும். அது இல்லாமல் ஒரு 200 லெஸ் பண்ணி கொடுக்கலாம். சூப்பரான கலெக்ஷன், சூப்பர் சூப்பரான சாரீஸ் செமையாக இருக்குது பாருங்க. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ்.
இது இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சூப்பரான பல்லு டிசைன், அழகான பல்லு அண்ட் பிளவுஸோட இருக்கு. ஜஸ்ட் 650. நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா 650 within Tamil Nadu free shipping. மொத்தத்தில் 6 சாரி வாங்கும்போது இந்த 650லேருந்து 500 ருபீஸ் உங்களுக்கு லெஸ் ஆகிடும். சூப்பரான கலெக்ஷன் பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில் அழகான ஒரு பல்லு அண்டு பிளவுஸ். பிளவுஸ் வந்து ஃப்ளவர் டிசைனில் கொடுத்துருக்காங்க. சாரீஸ் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது ஃப்ளவர் டிசைனோட. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காஞ்சி பார்டரில் வரும் இல்லையா, அந்த மாதிரி டைப் உள்ளது. பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஷன் பிராண்டு. சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. லாஸ்ட் டைம் கூட நிறைய impression brand and Apple brand, இந்த ரெண்டு பிராண்ட்லேயும் அவ்வளோ நல்ல சேல் இருந்தது. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டட் கலெக்ஷன் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு க்ரீன், ஆஃப் ஒயிட்டில் க்ரீனு, இதில் வரக்கூடிய ப்ளவுஸ். இதுவுமே உங்களுக்கு இம்ப்ரெஷன் பிராண்டில் வரக்கூடியது தான். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஆப்பிள் பிராண்டில் வரக்கூடிய சாரீஸ். இதுவுமே காஞ்சி பார்டர் டைப்பில் அழகாக செமையாக கொடுத்துருப்பாங்க. சாரீஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். லிமிட்டெட் ஸ்டாக் மட்டுமே இதில் வந்தது, சரிங்களா? ரொம்பவுமே சூப்பரான சாரீஸ். சாரியில் வரக்கூடிய பிளவுஸ், இந்த சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரியில் இங்கே மட்டும் பல்லுவாண்டை மட்டும் லேசான ஒரு மிஸ்பிரிண்ட் இருக்கும். இதுக்கு மட்டும் 50 ருபீஸ் வந்து உங்களுக்கு லெஸ் ஆகும். சூப்பரான கலெக்ஷன், ஜஸ்ட் 650. ஆல்ரெடி நம்ம வந்து 700 750ல் போட்டது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இப்போ ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ வந்த புது கேட்லாக்கும் நம்ம அதே ப்ரைஸ் அமௌண்ட் வந்து லெஸ் பண்ணியே போடுறோம். செமையாக இருக்குது பாருங்கள். இதோட ப்ளவுஸ் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். வாவ், பல்லு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். சாரீஸ்மே ரொம்ப ரொம்ப அருமையான கலெக்ஷன். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்ப்ரெஷன் பிராண்டில் வரக்கூடிய கலெக்ஷன். சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸ். டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக சோல்ட் அவுட் ஆகக்கூடிய சாரீஸ் இன்னைக்கு நான் போகக்கூடியது. சாரியில் வரக்கூடிய பல்லு அண்டு பிளவுஸ். இது blouse digital print handloom silk. இதுலேயே பார்த்தீங்கன்னா லெனனில் வரக்கூடிய நல்ல சாஃப்ட் சில்க் சாரீஸ். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் எல்லாமே பிராண்டட் சாரீஸ் தான். எஸ்ஆர் பிராண்ட் அந்த மாதிரி கேட்லாக்ல வரக்கூடிய சாரீஸ். ஜார்ஜெட் 650, 3 சாரீஸ் எடுத்தீங்கன்னா 1800.
இதுலேயே நீங்கள் 6 எடுக்கும்போது 3400. ஏன்னா நிறைய பேர் வந்து கண்டிப்பாக வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கிஃப்ட் இருக்கணும் இல்லையா? அதனால இன்னுமே நம்ம ப்ரைஸ் வந்து குறைச்சிருக்கோம். சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையான கலெக்ஷன், சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு, ப்ளவுஸ் சேம் அதே பேட்டர்னில் வரக்கூடிய சாரீஸ் இது. இதே லீஃப் டிசைன். இந்த சாரிலையும் உங்களுக்கு அருமையான பல்லு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பிளவுஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். ஆக்சுவல் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் 700 ருபீஸ் சாரீஸோடது. நம்ம போடுறதே வந்து ஆஃபரில் தான் போட்டிருக்கோம். ஆடி ஆஃபரில் போட்டிருக்கோம். டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. இதே கேட்லாக் சாரீஸ் நம்ம 700லேயும் போடுவோம். அதனால சொல்கிறேன், ஆஃபர்ஸ்க்காக அந்த சாரீஸே எடுத்து போட்டுட்ருக்கோம் பாருங்கள். சாரீஸ் வந்து இது வந்து இதில் வரக்கூடிய பல்லு டிசைன் லேசான மிஸ்பிரிண்ட் இது இருக்கிறதால தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது, உங்களுக்கு செக் பண்ணி அனுப்பலாம். இது ப்ளவுஸ். இது சூப்பர்வான பாந்தினி டிசைன். இது செமையாக போயிட்டு இருக்கு. அதுவும் கேரளா காட்டன் டைப்பில் உங்களுக்கு கோல்டு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி இருக்கும். சூப்பர்வான கலெக்ஷன்ஸ் பாருங்கள். இதில் சேம் கிரேட்லேயும் நமக்கு சாரீஸ் ஒன்று அவைலபிள் இருக்குது. சேம் அதே பேட்டர்ன் உங்களுக்கு. இதில் பல்லு, இது பல்லு பேட்டர்ன். இது ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு பிளைனில் வந்துடும். இந்த மாதிரி பிளைனில் வந்துடும். சாரீஸ் ஃபுல்லாகவே சேம் ஒரே பேட்டர்ன் தான். நெக்ஸ்ட்டு இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் குரூப்பில் இருந்திருந்தால் அதில் ஃபோட்டோஸ் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. குரூப்பில் இல்லாதவங்க கேளுங்க, நான் இதில் இருக்கக்கூடிய கலர்ஸோட ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. குருவி டிசைனோட அழகான ஒரு பல்லு. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். இந்த சாரிக்கு ப்ளவுஸ். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன், மிஸ் பண்ணாதீங்க. அருமையான இந்த கலெக்ஷன்லாம் ஜஸ்ட் 650 மட்டும்தான். 3 சாரீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட ப்ரைஸ் வந்து 600 ரேஞ்சிலேயே வந்துடும். ஓகேங்களா? அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடியது. ஷிப்பிங் அமௌண்ட் வித்தின் தமிழ்நாடுக்கு கிடையாது. சாரியில் வரக்கூடிய பல்லு, இது ப்ளவுஸ், ப்ளைன் ப்ளவுஸ். சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல லைட் வெயிட்டான சாரீஸ். இதில் பார்டர் தான் ஹைலைட். என்னென்னா ஒரு அழகான ஒரு க்ரீனில் கொடுத்துருக்காங்க. க்ரீன் வித் மெரூன் ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye.